நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ ரமேஷ் மணிகண்டன் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். இன்னைக்கு பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னன்னா, பொய் புகார் அளித்தால் என்ன செய்வது? இப்போ நிறைய சமூக ஆர்வலர்கள், அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள், இவங்க மீது பல நேரங்களில் பொய்யான புகார்களை கொடுத்து, சில நேரங்களில் அந்த பவர் பவரோ பணமோ லஞ்சமோ எதுவாக இருந்தாலும் பொய்யான புகாரை கூட எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அவர்களை துன்புறுத்துகின்ற விஷயங்களை செய்கிறார்கள். அதை நிறைய நண்பர்கள் வந்து அனுபவித்திருக்கிறார்கள். எனக்கு இப்போ கூட சமீபத்தில் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு நண்பர் என்கிட்ட வந்திருந்தார். அவருக்கு முன்ஜாமீன் கூட எடுத்து கொடுத்துருந்தேன். ஏன்னா பொய்யான புகார் பொய்யான புகார் அரசியலில் வந்து இருக்கிறவர்கள், அதே போல் நம்மளுடைய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், சமூக ஆர்வலர்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான பொய் புகார்களை சமூக ஆர்வலர்கள் மீது கொடுப்பது, பொதுமக்கள் மீது கொடுப்பதெல்லாம் வந்து இயற்கையாக நடந்து கொண்டிருக்கிறது. பயம்புறுத்துறதுக்காக இந்த வேலை. எப்பயுமே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி புகார் கொடுத்து எஃப்ஐஆர் பதிவு செய்கிறார்கள் என்றால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் பக்கம் நீதி இருக்கிறது, நீங்கள் நேர்மையாக இருக்கிறீர்கள் என்றால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் எஃப்ஐஆர் போடுவது என்பது ஒரு பேப்பர், அவ்வளோதான். இந்த பேப்பரில் பதிவு செய்யப்படுகிறது. அதை முதல்ல நம்ம நினைச்ச ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி அந்த எஃப்ஐஆர் போடுவதனால் ஏற்படுகின்ற விஷயங்களை வைத்து உடனே நேராக உங்களுக்கு தண்டனை கொடுத்துட போகிறாங்களான்னா கிடையவே கிடையாது. நம்ம நாட்டு சட்டம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமாக, அது வெள்ளைக்காரன் ஆரம்பித்த சட்டம்னாலும் பல நேரங்களில் நம்ம வந்து அதை இன்னும் நம்மளுடைய சமுதாயத்திற்கு ஏற்றாற்போல் மேம்படுத்தியிருக்கிறோம். அதனால் அந்த சட்டப்ப நம்மளுடைய சட்டப்பிரகாரம் ஒருத்தரை தண்டிக்கணும்னா அதை நாங்கள் இப்படி சொல்லுவோம் சட்டத்தில், பியாண்ட் the reasonable doubt அப்படின்னுவோம். அதாவது சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு நிரூபிக்க வேண்டும் என்று. அதனால் எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா பயப்பட வேண்டியதில்லை. எஃப்ஐஆர் போடுறாங்க இல்லை போட போகிறாங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, முதல்ல அந்த சம்மந்தப்பட்ட இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரை முடிஞ்சால் நேரில் பார்த்து இது பொய்யான புகாருன்றதை நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். ஏன்னா சில கேஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டு தான் விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. சில கேஸ் வந்து கூப்பிட்டு கேட்டுட்டு கூட எஃப்ஐஆர் போடுவாங்க. ஆனால் பொதுவாக வந்து எஃப்ஐஆர் போட்டுட்டு விசாரிக்கிற வழக்குகள்னு ஒரு சில வழக்குகள் இருக்கிறது. காக்னிசபிள், நான் காக்னிசபிள் நாங்கள் சொல்லுவோம். புலன புலனால் உணரக்கூடியது, புலனால் உணர முடியாத கேஸுங்க.
அப்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது உங்களை திட்டினாங்க, பேசுனாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது, ஏன்னா நிறைய அதுதான் பொய்யான வழக்கு வரும். ஏன்னா வெட்டுறது, குத்துறது இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவ்வளோ சீக்கிரம் பொய்யான புகார் கொடுக்க முடியாது. ஏன்னா அது புலனால் உணரக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. வெட்டு காயம் பட்டிருக்கணும், அடிபட்டிருக்கணும், ஏதாவது காயம் ஏற்பட்டிருக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. பட் அதையே வந்து சில நேரங்களில் பொய்யான புகார் கொடுத்த விஷயங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். சமூக ஆர்வலர்கள் மேலே புகார் கொடுத்ததை பார்த்துருக்கேன். அதை கேஸை நடத்தி பல வெற்றிகளையும் நான் தேடி தந்திருக்கிறேன். அது மாதிரி நிறைய நம்மளுடைய வழக்கறிஞர்கள் நண்பர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, நீங்களும் வெற்றியெல்லாம் போய் தேடி தந்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ நம்ம முதல்ல செய்ய வேண்டிய விஷயம், வழக்கறிஞர் இளம் வழக்கறிஞர்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது, சமூக ஆர்வலர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். எஃப்ஐஆர் என்ற ஒரு கான்செப்ட், பொய்யான புகார் தருகிறார்கள் என்றால் யார் பொய்யான புகார் தந்தார்களோ அவர்கள் மீது இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்லேருந்து, அதாவது அந்த சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள்லேருந்து மேலதிகாரி வரைக்கும் முதல்ல கம்ப்ளைண்ட்டை கொடுத்துடணும். கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ச சட்டப்படி ஆக்ஷன் எடுக்கலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடலாம், அல்லது இந்த டைரக்ஷன்னு சொல்லக்கூடிய எஃப்ஐஆர், அவர்கள் பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க பேர்லேயே பொய் கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆரை வந்து போடுறதுக்கு நீங்கள் டைரக்ஷன் கேட்கலாம். ஏன்னா ஒருத்தர் மட்டும்தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சட்டத்தில் இடம் இல்லை. யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ கொடுக்கலாம். ஒரே ஃபேக்ட்டுக்கு நாலஞ்சு கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கலாம். ஏன்னா நாலஞ்சு பேர் அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள்னா ஒவ்வொருத்தர் கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. அது மாதிரி எஃப்ஐஆர் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வச்சு கூட வந்து ட்ரையல் நடத்துவாங்க. இது சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து சொல்லப்பட்ட விஷயந்தான். அதனால் அதில் ஒன்றும் தவறு இல்லை. அப்போது அந்த மாதிரியான பொய் புகார்களுக்கு நீங்கள் பயந்துடக்கூடாது. அடுத்த ஸ்டெப் என்னன்றதை பார்க்கணும். இப்போது ஒரு வழக்கு சொல்லணும் அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேன்னா, ஒரு நண்பர் அவர் மீது வந்து பொய்யான வழக்கை ஒருத்தர் வந்து கொடுத்தாங்க. கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவர் வந்து அப்பயே வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருக்கு கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்குறாரு. எங்க அவர் பொய்யான வழக்கை கொடுத்துருக்கார், நீங்கள் எஃப்ஐஆர் போட்டீங்க விசாரிக்காமல், அதனால் வந்து நீங்கள் அதை வந்து விசாரி சரியாக விசாரிங்கன்னு எவிடன்ஸோட, வீடியோ எவிடன்ஸு, ஆடியோ எவிடன்ஸ் இதோட சேர்த்து கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும்போது அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் எந்த வித நடவடிக்கையும் எடுக்காமல் அவர் என்ன பண்ணுறாருன்னா சார்ஜ் ஷீட்டும் போட்டுறாரு. நல்லா கவனிக்கணும், சார்ஜ் ஷீட்டும் போட்டுறாரு. சார்ஜ் ஷீட் போட்ட பிறகு இந்த சம்மந்தப்பட்ட நபர், ஏன்னா வழக்கை நான் தான் நடத்துகிறேன், அதனால தான் அந்த வழக்கோட சாராம்சத்தை சொல்கிறேன். சம்மந்தப்பட்ட அந்த நபர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் மேலேயும் ஆக்ஷன் எடுக்க சொல்லி ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடுறார். ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் ஒன்று போடுறார். அப்போ அந்த நீதிமன்றம் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து சார்ஜ் ஷீட்டு போட்ட பிறகு அவர் பேரில், இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா அப்படின்ட்டு. அப்போ நான் வாதாடுறேன். என்ன வாதாடுறேன்னா, ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், அதாவது போலீஸ் ஆஃபீஸர், அந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய விசாரணை புலன் அதிகாரி, விசாரணை அதிகாரி, புல புலன் விசாரணை அதிகாரி ஒரு நடுநிலையோடு இருக்க வேண்டும். உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும். அதை செய்ய தவறினால் அவர் மீது எந்த கட்டத்தில் வேண்டுமானாலும், அதாவது சார்ஜ் ஷீட் போடும்போது தான் கிடையாது, எஃப்ஐஆர் போடும்போதும் சரி, அதுக்கப்புறம் அதை அப் டு நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் வர வரைக்கும் கூட சரி, ஜட்ஜ்மெண்ட்டு வரும்போ வரக்கூடிய சூழ்நிலையிலையும் அவருடைய இன்வெஸ்டிகேஷனில் தவறு இழைத்திருந்தால், அதாவது நம்ம சொல்லுவோம் சட்டத்தில் குட் ஃபெய்த்தில் பண்ணியிருந்தால் ஒன்றும் கிடையாது, அவர் நியாயமாக செஞ்சார், சாட்சிகள் சரியாக சொல்லலைன்னா அது வேற விஷயம். ஆனால் இவர் செய்த நடைமுறையே தவறாக இருந்திருந்தால் அவர் மீது வழக்கு தொடர முடியுமானா நிச்சயமாக முடியும். அதுக்கு அந்த வழக்கு ஒரு முக்கியமான வழக்கு. அப்போ நான் ஆர்கியூ பண்ணுறேன். ஆர்கியூ பண்ண உடனே அங்கே இருக்கக்கூடிய ஜட்ஜ் அம்மா வந்து நான் சொன்ன ஆர்கியூமெண்ட் அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கும் சரி மற்றவங்களுக்கும் சம்மன் அனுப்புனாங்க. அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு. பட் விஷயம் இதுதான், நான் ஆர்கியூ பண்ணும்போது சொல்லப்பட்ட விஷயம் என்னென்னா, ஒரே ஃபேக்ட்டுக்கு எத்தனை பேர் வேணாலும் கம்ப்ளைண்ட் தரலாம் பாதிக்கப்பட்டவங்க. அதே போல் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் தவறு செய்தால், ஏன்னால் அவர் வந்து ஒரு நீதிபதியை போல நடக்க வேண்டும். அவர் கேஸை பார்க்கும்போது இது பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சால் முதல்ல எஃப்ஐஆர் தவறாக போட்டிருந்தாலும் அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணிவிட்டு சார்ஜ் ஷீட் போடும்போது அதை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கலாம். இது மாதிரி தப்பாக கொடுத்துருக்காங்க, பொய்யா கொடுத்துருக்காங்கன்னு பண்ணியிருக்கலாம். பட் அதை மீறி அவர் தவறாக செயல்கள்னா போடலாம். அப்படி செய்யும் பொழுது நான் என்னுடைய வாதம் இதுதான் இருந்தது. சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்டை ஒன்று சொல்லி, இந்த மாதிரி ஒரு சம்பவத்திற்கு பல பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒன்று எஃப்ஐஆர் போட்டிருந்து இன்னொன்று இந்த மாதிரி ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதையும் சேர்த்து மொத்தமாக விசாரித்து, மொத்தமாகவும் விசாரிக்கலாம், தனித்தனியாகவும் விசாரிக்கலாம். ஆனால் ஜட்ஜ்மெண்ட் ஒரே மாதிரி கொடுக்கணுன்ட்டு சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது எதுன்னா நீதியின் பொருட்டு கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் அந்த வழக்கின், அதாவது சுப்ரீம் கோர்ட் வழக்கோட சாராம்சம். அதனால் பொய் வழக்கு தருகிறார்கள் என்று பயந்து விடாதீர்கள். பொய் வழக்கு கொடுத்தா திருப்பி நீங்களும் உண்மையாக அது என்னென்ன சம்பவங்கள் நடந்ததுன்றது வழக்கறிஞர் மூலமாகவோ இல்லை நீங்கள் பார்ட்டியின் பர்சனாகவோ முதல்ல வழக்கை தாக்கல் செய்து, அவங்க நம்ம பேரில் கேஸ் போடுறாங்கன்னா நீங்கள் அவங்க பேரில் போடலாம், தப்பே கிடையாது. பொய்யா போட்டால் உங்ககிட்ட ஆதாரங்கள் இருந்தால் ஆதாரங்களை வைத்து அவர்கள் பொய்யாக போடுகிறார்கள் என்று போட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்கள் மீது தண்டனை, சட்டம் வந்து தன் கடமையை செய்யும். கண்டிப்பாக நீங்கள் வந்து அவங்க பேரில் ஆக்ஷன் எடுக்கலாம். நம்பர் ஒன்று.
ரெண்டாவது விஷயம், இந்த மாதிரி செயல்கள் செய்யும் பொழுது பொய் புகாரை கொடுப்பதற்கு பயப்படுவாங்க. ரெண்டாவது விஷயம், பொய் புகார் வாங்கி பதிவு செய்யவும் அதிகாரிகள் பயப்படுவாங்க. அதாவது தண்டனை கிடைக்குது கிடைக்கலன்றது ரெண்டாவது விஷயம். ஆனால் நீங்கள் எடுக்கிற சட்ட நடவடிக்கைக்கு எப்படி உங்களை வந்து அவங்க கோர்ட்டில் அலைய விடுறாங்களோ அந்த அலைச்சல் அவர்களுக்கு இருக்கும். சில தவறான அரசு அதிகாரிகள் கூட அவங்க பேரில் கூட நான்லாம் நிறைய வழக்குகள் எங்கள் கிளைண்ட்டுக்காக நான் அப்பியர் ஆகிட்டு இருக்கேன். அப்போது அந்த மாதிரி அப்பியர் ஆகும்போது அவங்க வந்து அலையும் போது ஐயோயோ இனிமேல்ட்டு இந்த மாதிரி பொய்யான விஷயம்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணங்கள் அவர்களுக்கு தோன்றும். அதுவே நிறைய இந்த மாதிரி பொய் வழக்குகள் பதிவு செய்யப்படுவது குறையும், பொய் வழக்குகள் கொடுப்பது குறையும். அதனால் பயம் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய ஸ்டாண்ட், அதாவது உங்களுடைய நிலைப்பாடை எடுத்து பயப்படக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயம். நம்ம வந்து பயம் இல்லாமல் வேலை செய்ய வேண்டும், அதுதான் முக்கியமான விஷயம். நண்பர்களே, மீண்டும் சட்டம் என்ன சொல்லுகிறதுன்றல சந்திக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நிச்சயமாக எனக்கு ஒரு மெசேஜாக போடுங்க, அல்லது ஃபோன் கூட பண்ணுங்கள். என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven. இந்த பதிவுகள் வந்து எல்லோரும் சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான நோக்கத்திற்காக மட்டுமே போடப்படுகிறது. எங்களுடைய நிலமங்கள் உரிமை கட்சியை பொறுத்தவரையில் நிறைய விஷயங்களை பொதுமக்களுக்கு சட்ட விஷயங்களை சொல்லித்தர வேண்டும். சட்டங்களை தெரிந்து கொண்டாலும் புரிந்து கொண்டாலும் நீங்கள் தைரியமாக வாழ முடியும். அதற்கு எங்களால் முடிந்த சிறு உதவிதான் இது. மீண்டும் சட்டம் என்ன சொல்கிறதில் சந்திக்கலாம். இந்த ஆடியோக்கள் வீடியோக்கள் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய நண்பர்கள் குரூப்பு, உங்கள் குரூப்புக்கெல்லாம் ஃபார்வேர்டு செய்யுங்கள். அவர்களும் கேட்டு பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம். ஏ ரமேஷ் மணிகண்டன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். நன்றி, வணக்கம்.